வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸாக பார்த்துட்ருக்கோம்.
சரி சரி
யமஹா க்ரக்ஸ் வீடியோ பார்த்து வந்தோம். பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதமும் எல்லாம் அட்ராக்டிவாக இருந்தனால பைக் அப்புறம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம். ரெண்டு பேருமே பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
சரி
அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு அட்வான்ஸ் பண்ணிட்டோம். அப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி. பேட்டரி கண்டிஷன் நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆ அதெல்லாம் பே பேட்ரி கண்டிஷனாக நல்லா இருக்குது.
ஹெட்லைட்லாம் எரியுது.
அப்புறம் ஃபோனில் செக் பண்ணி பார்த்ததுல அந்த பாரிவகனில் டீட்டெயில்ஸ்
இன்ஜின்
ஃபைன் எல்லாம் இல்லை.
காட்டினோன்னே ஓகே அப்படின்னு தோணுச்சு.
ஓகே, ஹெட்லைட் எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
அதனால் ஆ ஹெட்லைட் இண்டிகேட் எல்லாம்
எல்லாம் நல்லாயிருக்கு.
ஓகே, இன்ஜின் ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கு இல்லைங்களா?
ஆ ஓட்டி பார்த்தோம், நல்லா இருக்குண்ணா.
சரி, ஓகே, ரைட்,
ஓகே, கம்மி பண்ணி கொடுத்தாருங்களா?
ஆ கண்ணு
ஓகே, சாட்டிஸ்ஃபைடுங்களா sir?
சரி, Okay,
Ah okay.
Thank thank you thank you. அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
ரைட்.
அவர்கிட்ட பேச பேசுங்க
ஆ தம்பி
என்னோட பேச
பேசுங்க,
சொல்லுங்க. தம்பி சொன்னதே நீங்களும் சொ உங்களுக்கு எப்படி மனசுக்கு படுதோ அப்படி சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
ஆ இது யமஹா ட்ரக்ஸ் என்ன எனக்கு இல்லைண்ணா, இந்த பையனுக்கு தான் வாங்க வந்தோம்.
சொல்லுங்க, என்ன படுதோ சொல்லுங்க.
யமஹா ட்ரக்ஸ் நல்லா இருந்துச்சு. இன்ஜின்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு. சவுண்டு ஒன்றும் கேட்கல அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு.
சரி.
ம்.